அனைவருக்கும் வணக்கம். T N P S C relax times YouTube சேனலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து செய்தித்தாள்கள் மற்றும் பத்திரிகைகள், அதனுடைய ஆசிரியர்கள், நிறுவனர்கள் யார் யாருன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுலேருந்து நமக்கு பொறுத்துகளில் நமக்கு அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? ஐஎன்எம்ல பொறுத்துகளில் அதனுடைய ஆசிரியர் யார், அந்த முதல் இதழ் எப்போ வெளிவந்தது, அப்படி மாதிரி கொஸ்டின்ஸ் நமக்கு அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் வரும். சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து வங்காள கெஜெட். வங்காள கெஜெட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில், சரிங்களா, யார் கொண்டு வர நிறுவனம் அப்படின்னா ஜேம்ஸ் அகஸ்டிஸ் ஹிக்கி அப்படின்றவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொண்டு வர்றார், ஐரிஷ் மேன். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஜேம்ஸ் அகஸ்டிஸ் ஹிக்கின்றவர் பெங்கால் கெஜெட். சரிங்களா? பெங்கால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் கொண்டு வருவார். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து இந்தியன் கெஜெட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் ஹென்ரி லூயிஸ் விவியன் டிரோசியா அப்படின்றவர் இதை இந்த நாளிதழில் வந்து வெளியிடுவார். சரிங்களா? இதுவும் முக்கியமானது, ஹென்ரி லூயிஸ் விவியன் ட்ரோசியா. ஓகேங்களா? அடுத்து வந்து மெட்ராஸ் கரியர் ஆயிரம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா சிறப்பு மெட்ராஸின் முதல் இதழ். மெட்ராஸோட முதல் இதழ் இது மெட்ராஸ் கரியர். அடுத்து வந்து பம்பாய் ஹெரால்டு. பம்பாய் ஹெரால்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்டது. இது வந்து என்னது? பம்பாயின் முதல் இதழ். சரிங்களா? அடுத்து வந்து இந்தியன் ஹெரால்டு. இந்தியன் ஹெரால்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு யார் கொண்டு வந்தா அப்படின்னா ஆர் வில்லியம்ஸு மற்றும் ஹம்ப்ரோஸ். சரிங்களா? ஹம்ப்ரோஸ் ரெண்டு பேரும் இந்த நாளிதழில் ஆரம்பித்து வெளியிடுவாங்க. இதுவும் முக்கியமானது. சரிங்களா? ஆர் வில்லியம்ஸு ஒரு ஆங்கிலேயர் மற்றும் ஹம்ப்ரோஸ். சரிங்களா? இதுவும் ரெண்டும் முக்கியமானது. அடுத்து வந்து டிக்தர்சன் அப்படின்னு ஒரு நாளிதழ் பதினெட்டு பதினெட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டில் வங்காளத்தின் முதல் மாத நாளிதழ். வங்காளத்தின் முதல் மாத நாளிதழ் வந்து டிக்தர்சன். அடுத்து வந்து கல்கத்தா பத்திரிகை. கல்கத்தா பத்திரிகை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ஜேஎம் பக்கிங்ஹாம். சரிங்களா? ஜேஎஸ் பக்கிங்ஹாம் அப்படின்றவர் இந்த நாளிதழை வெளியிடுறாரு. அடுத்து வந்து வங்காள கெஜெட்டு. சரிங்களா? வங்காள கெஜெட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு வங்காளத்தின் முதல் செய்தித்தாள். இது வந்து பத்திரிகை. சரி, இதழ் இது வந்து முதல் செய்தித்தாள். வங்காள கெஜெட் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு வந்து வங்காளத்தின் என்னது முதல் செய்தித்தாள். சரிங்களா? ஹாரிஸ் சந்திர ராய். ஹாரிஸ் சந்திர ராய். சரிங்களா? அடுத்து வந்து சம்பத் குமிடி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று ராஜா ராம்மோகன் ராய். சரிங்களா? இது வந்து ராஜா ராம்மோகன் ராய் இந்த நாளிதழ ஆரம்பிச்சிருப்பாரு. அடுத்து மீரட் உல் அக்பர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பாரசீகர்களின் முதல் பத்திரிகை. பாரசீகர்களின் முதல் பத்திரிகை இதுவும் யார்? ராஜா ராம்மோகன் ராய். இது ரெண்டுமே முக்கியமானது, கேட்டிருக்காங்க, எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? சம்பத் குமிடி, மீரட் உல் அக்பர் இந்த ரெண்டு பத்திரிகையும் யார்? ராஜாராம் மோகன் ராய். அடுத்து வந்து ஜாம்ஹி ஜஹான் முமக் இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு உருது மொழியில் வந்த முதல் நாளிதழ், முதல் இதழ். சரிங்களா? உருது மொழியில் வந்தது. ஆங்கில நிறுவனங்கள் தான், யாரும் பேர் சொல்லலை. சரிங்களா? இது வந்து உருது மொழியில் வெளிவந்தது. அடுத்து வந்து பங்காதத், பங்காதத் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? பங்காதத்து ஆங்கிலம், வங்காளம், பாரசீகம், இந்தி ஆகிய நான்கு மொழி மொழியில் வார இதழ். ஆங்கிலம், வங்காளம், பாரசீகம், ஹிந்தி ஆகிய நான்கு மொழியில் அது வெளிவந்துச்சு. சரிங்களா? பாங்காதத். இது யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய், துவாரக தாகூர் மற்றும் பிறர். ராஜாராம் மோகன் ராய், துவாரக தாகூர். இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில், இந்த கேட்டிருக்காங்க, அந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. பாங்கா தத்துன்ற நாளிதழ் யார் வெளியிட்டாங்கன்னு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அடுத்தது பம்பாய் சமாச்சார். பம்பாய் சமாச்சார் வந்து குஜராத்தின் முதல் இதழ். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு தான் பம்பாய் சமாச்சார். இவ்வளோ டேட்டாஸ் இருக்கும்போது நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? நோட்ஸ் எழுதி ரீகால் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா இது எல்லாமே மறக்கக்கூடிய விஷயங்கள். டேட்டாஸ் ஃபுல்லாகவே டேட்டாஸ் தான், ஏதோ உமிழ் பண்ணக்கூடிய கோர்ஸும் கிடையாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கிட்டு இதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? நோட்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது உட்காந்து படிங்க. சரிங்களா? அடுத்து வந்து கிழக்கு இந்தியன் பத்தாம் நூற்றாண்டு வெளிவந்தது ஹென்ரிஸ் லூயிஸ் துரசியா. சரிங்களா? இவர் தான் இந்த இந்தியன் கெஜெட் வெளியிட்டவரும் இவர் தான். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா இந்தியன் கெஜெட்டு, அதுவும் இவர் தான். சரிங்களா? அடுத்து வந்து பம்பாய் டைம்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு பிறகு இதுவே the times of India அப்படி இப்போ வெளிவருது இல்லையா? இப்போ the times of இந்தியான்ற நாவல் நாளிதழ் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சு? பம்பாய் டைம்ஸ் இருந்தது. சரிங்களா? அது யார் தொடங்கினான்னா ராபர்ட் நைட். ராபர்ட் நைட் தான் அதை வந்து அடுத்த முறாரு தாமஸ் பென்னட் அதை வந்து கன்டினியூ பண்ணுறாரு, அதை தொடங்குறாரு. இவர் வந்து ராபர்ட் நைட் வந்து அதை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து அடுத்த முறாரு. சரிங்களா? தாமஸ் பென்னட் வந்து அதை தொடங்கி வைக்கிறாரு. சரிங்களா? அடுத்து வந்து ராஸ்ட் கெப்பர் கெப்டர் ராஸ்ட் கெப்டர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் வெளிவந்தது. தாதாபாய் நவ்ரோஜி. யார் அப்புறம் தாதாபாய் நவ்ரோஜி ஒரு இந்தியர், உங்களுக்கு தெரியும் இல்லையா? தாதாபாய் நவ்ரோஜி முக்கியமானது, ராஸ்ட் கெப்டர். அடுத்து வந்து இந்தி இந்து பாட்ரியாட், இந்து பாட்ரியாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு. கிறிஸ் சந்திர கோஸ், கிறிஸ் சந்திர கோஸ். சரிங்களா? பின்னர் ஹரிஷ் சந்திர முகர்ஜி இதை நிறுவனம் மற்றும் ஆசிரியரானார். ஃபஸ்ட்டு நிறுவனர் யார்? கிரீஷ் சந்திர கோஸ் தான். பின்னாடி வந்து ஹரிஷ் சந்திர முகர்ஜி வந்து இதை நிறுவனராகவும் ஆசிரியராகவும் இருக்கார். இதுவும் முக்கியமானது, இந்தியா பாட்ரியாட் கிரீஷ் சந்திர கோஸ். சரிங்களா? அடுத்து இது முக்கியமான ஒன்று சொல்கிறேன் நான், சரிங்களா? அடுத்து இந்தியன் மிரர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு, இந்தியன் மிரர் தேவேந்திரநாத் தாகூர். சரி, இதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் சொல்கிறேன். நான் ஏன் மேலே சொல்ல அப்படின்னா அதான் கேட்கல, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் முக்கியமான ஒன்று சொல்கிறேன், இந்தியன் மிரர் தேவேந்திரநாத் தாகூர். சரிங்களா? அடுத்தது பெங்காலி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு கிரீஷ் சந்திர கோஷ். இதுவும் யாரு? கிரீஷ் சந்திர கோஷ். சரிங்களா? எஸ் என் பானர்ஜியால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் எடுத்து நடத்தப்பட்டது. சரிங்களா? எஸ் என் பானர்ஜி அவர்களால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் எடுத்து நடத்தப்பட்டது. அது வரைக்கும் யார்? கிரீஷ் சந்திர கோஷ் அவர் தான் அந்த பெங்காலி அப்படின்ற நாளிதழை வெளியிட்டிருக்காரு. அடுத்து மெட்ராஸ் மெயில், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு இந்தியாவின் முதல் மாலை நாளிதழ். முக்கியமான பாயிண்ட், இந்தியாவின் முதல் மாலை நாளிதழ். சரிங்களா? அடுத்து வந்து அமிர்த பசார் பத்திரிகை, அமிர்த பசார் பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு, வங்காளத்தின் தினசரி இதழ், பின் ஆங்கிலத்தின் தினசரி இதழ். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வங்காளத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க தினசரி இதழாக, பின்னர் ஆங்கிலத்தின் தினசரி நாளிதழாக மாறியிருக்கு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அமிர்தாஸ் பத்திரிகை யார் அப்படின்னா சிசிர் சிசிர்குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ் ரெண்டு பேர். சிசிர்குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ் ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்து வந்து பங்காதர்ஷா பங்கதர்ஷனா சாரி பங்கதர்ஷனா பங்கதர்ஷனா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு. யார் அப்படின்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இது முக்கியமானது. சரிங்களா? அடுத்தது அடுத்து வந்து இந்தியன் ஸ்டேட்டஸ்மேன், இந்தியன் ஸ்டேட்டஸ்மேன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு ராபர்ட் நைட். சரிங்களா? Robert Knight. அடுத்து முக்கியமான தி ஹிந்து, இப்போ வந்துட்டு இல்லையா தமிழ் இங்கிலீஷ் ஹிந்து, அதனோடது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் அப்படின்னா ஜிஎஸ் ஐயர், வீர ராகவாச்சாரி மற்றும் சுப்பாராவ் பண்டிட். ஏன்னா இவங்க மூணு பேர் இந்த நாளிதழ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஜிஎஸ் ஐயர், வீர ராகவாச்சாரி மற்றும் சுப்பாராவ் பண்டிட், இந்த மூணு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சது தான் இது இந்த தி ஹிந்து. சரிங்களா? அடுத்து முக்கியமானது அப்படின்னா கேசரி மற்றும் மராத்தா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் வெளியிட்டிருக்காங்க. யார் அப்படின்னா திலகர். திலகர் தான் என்னது இந்த மராத்தா நாளிதழும் கேசரி நாளிதழும் வெளியிட்டார். சரிங்களா? இதில் என்னென்னா திலகர், சிலுங்கர், அகார்கர் மூணு பேர். ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சது மோஸ்ட்லி தெரிஞ்சு திலகர் தான் நம்ம தெரியும். ஆனால் இவங்க எல்லாருமே பண்ணிருக்காங்க, அதில் வந்து பங்கெடுத்திருக்காங்க. சிலுங்கர், அகார்கர். சரிங்களா? திலகருக்கு முன்பு வந்து அகார்கர் மற்றும் பேராசிரியர் கேல்கர் ஆகியோர் ஆசிரியர் இருந்தனர்.
திலகருக்கு முன்னாடி அகார்கர் மற்றும் பேராசிரியர் கேல்கர் ஆகியோர் ஆசிரியர்களாக இருந்தனர். இந்த நாளிதழுக்கு ஆசிரியர்களாக யார் இருந்தாங்க? அகார்கர் மற்றும் கேல்கர் இருந்தாங்க. ஆனால் கேசரி மராத்தான் கேட்டாலே நமக்கு திலகர் தான் ஞாபகம் வரும். ஸோ திலகர் தான் நம்ம ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது சுதேசி மித்திரம். சுதேசி மித்திரம் வந்து யாருன்னா ஜிஎஸ் ஐயர். சரிங்களா? அடுத்து வந்து பரிதர்சிக். பரிதர்சிக் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால் இதெல்லாம் அதிகமாக கேட்டது கிடையாது. அடுத்து இது கேட்டிருக்காங்க, யுகாந்தர் கேட்டிருக்காங்க. யுகாந்தர் பத்திரிகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு யுகாந்தர். யார் அப்படின்னா பரிந்தர்குமார் கோஸ், பூபேந்திர தத்தா. பரீந்திரநாத் கோஸ், பரீந்திரகுமார் கோஸ். சரிங்களா? பூவேந்திரநாத் தத்தா. இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. யுகாந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. சரிங்களா? அடுத்து வந்து அதிகமாக கேட்டது வந்து வந்தே மா வந்தே மாதரம் பாரிஸில் வந்து பாரிஸில் வெளியிடப்பட்டது வந்தே மாதரம் இந்த நாளிதழ். யார் அப்படின்னா மேடம் பிகாஜி காமா. மேடம் பிகாஜி காமா. இது வந்து நமக்கு அடிக்கடி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஹாதர். ஹாதர் பத்திரிகை வந்து ஜான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஜான் பிரான்சிஸ்கோவில் யாருன்னா காதர் கட்சி அவங்க சொந்தமாக இந்த கட்சி இது ஆரம்பிக்கப்பட்டது. காதர் கட்சி தொடர்பாக இது ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் மிக ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா லீடர். லீடர்ன்ற பத்திரிகை வந்து யார் அப்படின்னா மதன் மோகன் மாளவிகா. மதன் மோகன் மாளவிகா வந்து இந்த லீடர் பத்திரிகையை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இடையில உள்ள சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்டதில்லை. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இதில் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நமக்கு என்ன சொன்னால் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் தாண்டி நம்ம வந்துட முடியும். ஒரு கொஸ்டின் நம்ம கரெக்டாக போட்டோம் மற்றவங்க காட்டிலும் அப்படின்னா நம்ம ஒரு நாலாயிரம் பேருக்கு முன்னாடி வந்துட முடியும். சரிங்களா? அதனால் மற்றதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆனால் நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி எக்ஸாம்ஸில் கேட்டது, குரூப் ஒன்னாக இருக்கட்டும் இல்லை குரூப் டூவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸு. ஸோ அதை தான் நான் நான் மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பசிக் பசிக்திக் பாரத். சரிங்களா? பசிக் பாரத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பிஆர் அம்பேத்கர். சரிங்களா? பிஆர் அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட நாளிதழ் வந்து இது பசிஸ்கரித் பாரத் அப்படின்றது. அடுத்து வந்து குடியரசு நாளிதழ் வந்து குடியரசு நாளிதழ். சரிங்களா? ஆயிரத்தி பத்து கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த குடியரசு நாளிதழ் இது யார் அப்படின்னா ஈவே ராமசாமி ஐயர், ராமசாமி நாயக்கர், ஈவே ஈவே ராஜ பெரியார், தந்தை பெரியார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது இந்த குடியரசு நாளிதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து மிக முக்கியமானது அப்படின்னா நேஷனல் ஹெரால்டு. நேஷனல் ஹெரால்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேருவால் ஆரம்பிக்கப்பட்டது நேஷனல் ஹெரால்டு. அடுத்து வந்து அல் ஹிலால். அல் ஹிலால் வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மௌலானா அபுல் கலாம் ஆசாத்து அவரால் ஆரம்பிக்கும் நாளிதழ் தான் இது அபுல் அல் ஹிலால். இதுவும் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து Young India Harijan, Young India Harijan ரெண்டு நாளிதழ் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. சரிங்களா? மகாத்மா காந்தி. அடுத்து வந்து நேஷனல் நேஷன்னா நேஷன் யார் ஆரம்பிச்சதுன்னா கோபாலகிருஷ்ண கோகலே, கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து பெங்காலி சுரேந்திரநாத் பானர்ஜி. சரிங்களா? அடுத்து சோம் பிரகாஷ், ஈஸ்வர ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அடுத்து வந்து கர்மயோகி அரவிந்தோ கோஷ். சரிங்களா? அரவிந்தோ கோஷ் இதுவும் முக்கியமானது. கர்மயோகி வந்து அரவிந்தோ கோஷ் ஆரம்பிச்சது. அடுத்து வந்து அடுத்து மிக முக்கியமானது அப்படின்னா New India Commonweal, New India Commonweal வந்து யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். சரிங்களா? Annie Besant, New India Commonweal. அடுத்து மிக முக்கியமானது வந்து குலாம்கிரி, குலாம்கிரி இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். குலாம்கிரி ஜோதிராவ். சரிங்களா? அடுத்து வந்து முக்கியமானது இந்த கடைசியாக உள்ளது பிரபுதா பாரத் உத்பேதவா, பிரபுதா பாரத் உத்பேதவா அதுன்றது ஆரம்பிச்சதுன்னா விவேகானந்தர். சரிங்களா? விவேகானந்தர் ஆரம்பிச்சது. இதில் நிறைய பத்திரிகை நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்டது கிடையாது, இருந்தாலும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்ம வந்து போஸ்டிங்கை டிசைட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸாக இருக்க இருக்க முடியும். சரிங்களா? அதனால் இது பிடிஎஃப் நான் வந்து டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு எதெல்லாம் முக்கியமானதுன்னு தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? எல்லாத்தையும் நம்ம படிப்போம், எதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்கான்றது நமக்கு தெரியாது. ஸோ நான் சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸ். சரிங்களா? ஓகே, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் T N P S C relax time. நன்றி, வணக்கம்.